ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராவது வருஷம் வாஷிங்டன் டிசிக்கு பக்கத்துல இருந்த சோவியத்துடைய தூதரகத்துக்குள்ள சிஐஏவுடைய ஒரு உளவாளி வந்து உள்ள நுழையறதுக்காக காத்துக்கிட்டு இருந்தான். ரொம்ப ரகசியமான ஒரு மிஷனை செயல்படுத்த வேண்டிய பொறுப்புங்கிறது அந்த உளவாளி கிட்ட இருந்துச்சு. அந்த உளவாளியை இந்த மிஷனுக்காக தயார் செய்யறதுக்காக மட்டுமே அப்போவே கிட்டத்தட்ட பத்து மில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கான பணத்தை சிஐஏ செலவு பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு தேதிக்கு அதை கால்குலேட் பண்ணா கிட்டத்தட்ட இருபது மில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கான பணத்தை தொடுமா. அதாவது நம்ம ஊர் பணத்துக்கு நூத்தி அறுபத்தி ஆறு கோடி. இப்படி இவ்வளவு பணம் செலவு பண்ணி தயாரான அந்த உளவாளி ஒரு குறிப்பிட்ட நேரத்துல அந்த ரஷ்யன் எம்பசிக்குள்ள நுழையிறதுக்காக அனுப்பி வைக்கப்பட்டான். ஆனா அப்படி அவன் அனுப்பி வைக்கப்பட்டப்போ ரோடை கிராஸ் பண்ணும்போதே ஒரு டாக்ஸில அடிபட்டு செத்து போயிட்டான்.
என்னடா சொல்றா?
ஏன்டா இவ்வளவு பணம் செலவு பண்ணி தயாரான ஒரு உளவாளியால ஒரு ரோடை கூட கிராஸ் பண்ண முடியாதா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். அது அவனுக்கு தெரியாது. ஏன்னா அது ஒரு பூனை. ussr உடைய தலைமை இடத்துல என்ன பேசிக்கிறாங்க, அவங்க என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கிறாங்கன்னு ஒவ்வொரு விஷயமும் ஒரு வரி கூட மிஸ் ஆகாம அமெரிக்காவுக்கு வந்து சேரணும்னு யோசிச்சாங்க சிஐஏ. அதுக்கு ஏத்த மாதிரியான ஒரு உளவாளியை தயார் செய்யணும், அவனுக்கு அதுக்கான எல்லா எக்யூப்மெண்ட்ஸையும் தரணும், அவனை பத்தி எந்த சந்தேகமும் வரக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிச்சப்பதான் அவங்க மூளையில உதிச்ச ஐடியா, பூனைகளை ஏன் அதுக்காக நம்ம தயார் செய்யக்கூடாது, பூனைகளுடைய ரோமத்திலேயோ இல்லை அதோட உடம்புலையோ மைக்ரோஃபோனை பொருத்தி முக்கியமான ரஷ்யன் அலுவலகங்களுக்குள்ள பூனைகளை உலாவ விட்டோம்னா அவங்க பேசுறதெல்லாம் நமக்கு ஈஸியாக கிடைச்சிருமே அப்படின்னு கால்குலேட் பண்ணாங்க சிஐஏ. அப்படி கால்குலேட் பண்ணி அவங்க செஞ்ச முதல் எக்ஸ்பெரிமெண்ட் தான் இந்த அளவுக்கு ஃபெயிலியராக வந்து முடிஞ்சது. அதோட இதை மொத்தமாக இழுத்து மூடிடுவோண்டான்னு மூடிட்டாங்க. இப்படி கோடிக்கணக்கான பணத்தை உளவு பண்றதுக்காக மட்டுமே அமெரிக்காவும் சோவியத் யூனியனும் மாத்தி மாத்தி செலவு பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல ஏகப்பட்ட காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க பண்ண காமெடியெல்லாம் பார்க்கணும்னா அதுவே ஒரு சீரீஸா பார்க்கலாம். இது எல்லாத்தையும் அவங்க எதுக்கு பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா, கோல்டு வார் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக பண்ணிட்டு இருந்தாங்க. பனிப்போருக்காக இப்படிப்பட்ட காமெடிஸ் எல்லாம் செய்ய வேண்டிய அவசியம்ங்கிறது ஏன் ஏற்பட்டுச்சு? முதல்ல பனிப்போருங்கிறதே ஏன் ஏற்பட்டுச்சு, அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு, எப்படி ussrங்கிறது உடஞ்சு, இது எல்லாத்தையுமே நீங்க பார்த்துடலாம் வாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சாவது வருஷத்துல இரண்டாம் உலக போருங்கிறது ஒட்டுமொத்தமா முடிவுக்கு வந்துச்சு. ஆனா அந்த உலக போரால ஏற்பட்ட பாதிப்புகள்ங்கிறது முடிவுக்கு வரல. நிறைய இழப்புகளை எல்லா நாடுகளுமே சந்திச்சிருந்துச்சு. ஏன் பிரிட்டனுங்கிற ஒரு பேரரசே அந்த இரண்டாம் உலக போருக்கு அப்புறமா செலவுகளை சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்லி அதோட கட்டுப்பாட்டுல இருந்த பல நாடுகளை விடுவிக்க வேண்டிய கட்டாயத்துக்குள்ள போனாங்க. அப்படிதான் நமக்கும் சுதந்திரம்ங்கிறது கைகூடி வந்துச்சு. இல்லைன்னா இன்னொரு எக்ஸ்ட்ராவா ஒரு அஞ்சாறு பத்து வருஷத்துக்கு நம்ம சுதந்திரம் வேணும்னு போராட வேண்டிய நிலைங்கிறது ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. அப்பேற்பட்ட பெரும் பாதிப்புகளை ஐரோப்பாவுக்கு கொடுத்த ஒரு போர் தான் இரண்டாம் உலக போர். இந்த இரண்டாம் உலக போர் முடிவுக்கு வந்த சமயத்துல பல நாடுகள் திரும்ப எந்திரிக்கிறதுக்கே முடியாத நிலையில இருந்தாங்க. அவ்வளவு அடி வாங்கியிருந்தாங்க. ஆனா ரெண்டே ரெண்டு நாடுகள் மட்டும் இந்த நாடுகளையெல்லாம் விட பலமான ஒரு நாடா புதுசா உதயமாச்சு. அதுல ஒன்று யூஎஸ்ஏ, இன்னொன்னு ussr. யூஎஸ்ஏ பெரிய அளவுக்கான இழப்புகளை சந்திக்கல. அவங்களுக்கு பேர்ல் ஹார்பர் அப்படிங்கிறது மட்டும்தான் ரொம்ப பெரிய லாஸா இருந்துச்சு. அந்த பேர்ல் ஹார்பருக்கு முன்னாடி வரைக்கும் இந்த இரண்டாம் உலக போரை வச்சு நிறைய காசு பார்த்த ஒரு நாடு எதுனா அது யூஎஸ்ஏ தான். இந்த உலக போர்ல தேவைப்பட்ட ஆயுதங்களையும் இராணுவ தளவாடங்களையும் ரெண்டு பக்கத்துக்கும், அதாவது சண்டை போட்டுக்கிட்டு இருந்த ரெண்டு பக்கத்துக்கும் மாத்தி மாத்தி சப்ளை பண்ணி ஆம் டீலரா பயங்கரமா கல்லா கட்டிக்கிட்டு இருந்த நாடு தான் யூஎஸ்ஏ. கிட்டத்தட்ட அயன்மேன் ஸ்டாக்கு மாதிரி பெரிய பணக்காரனா அதை வச்சு மட்டுமே வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு யூஎஸ்ஏ. ஆனா எப்போ பேர்ல் ஹார்பருங்கிறது ஜப்பானால தாக்குதலுக்கு உள்ளாச்சோ அப்போதான் நான் என்ன அடிச்சிட்டாங்கடா, இவங்களை விடக்கூடாதடா அப்படின்னு வரிஞ்சு கட்டிக்கிட்டு அவங்களும் போர்ல குதிச்சாங்க. அவங்க உள்ள இறங்குனப்போ கிட்டத்தட்ட போருங்கிறது முடிவுக்கு வர வேண்டிய சூழல்ங்கிறது வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனா கடைசி நேரத்துல உள்ள வந்து எல்லாரையும் அடிச்சு போட்டு நான் தாண்டா கிங்குன்னு உதயமான ஒரு நாடு தான் யூஎஸ்ஏ. ஆனா ussr பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. ussr ஆரம்பத்துல இருந்தே பயங்கரமா அடி வாங்கிக்கிட்டு இருந்த ஒரு நாடு, பெரிய இழப்புகளை சந்திச்சுக்கிட்டு இருந்த நாடு. ஏன் இந்த இரண்டாம் உலக போர் தொடங்கின சமயத்திலேயே அவங்களுக்கு பெரிய அளவுக்கான லாஸ்ல தான் இருந்தாங்க, பஞ்சத்துல இருந்தாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல இருந்து போர்ல ஜெயிச்சு அதுக்கப்புறம் ஒரு சூப்பர் பவரா வளர்ந்தாங்க ussr. பெரிய அளவுக்கான இழப்போட ussr அந்த போர்ல கலந்துக்கிட்டாலும் எப்படியோ ஜெயிச்சாகணும், நம்மளை அடிச்சவங்களை திருப்பி அடிக்கணும் அப்படிங்கிற வெறிங்கிறது அவங்க நினைச்ச வெற்றியை அவங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துச்சு. அதே சமயத்துல அந்த வெற்றியை இன்னும் பெருசாக்கணும்னு ஸ்டாலின் யோசிச்சார். அதுக்காக அவர் எடுத்த முடிவுகள்ங்கிறது அவர் நினைச்ச மாதிரியே அவருக்கு கைகூடி வந்துச்சு. ussr உலக போர்ல பெரிய இழப்புகளை சந்திச்சிருந்துச்சு. ஆனா அதே சமயத்துல இன்னும் பெரும் சொத்துகளையும் அது சம்பாதிச்சிருந்துச்சு. அதாவது புதிய எல்லைகள்ங்கிறது அதுக்கு கிடைச்சிருந்துச்சு. அந்த புதிய எல்லைகள் மூலமா பெரும் லாபம் அப்படிங்கிறதும் யுஎஸ்எஸ்ஆருக்கு அதுக்கப்புறமா கிடைக்க ஆரம்பிச்சது. அதோட போர்ல இருந்து கிடைச்ச நஷ்ட ஈடுமே யுஎஸ்எஸ்ஆருக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்க ஆரம்பிச்சது. இதே மாதிரியான ஒரு சினாரியோ தான் யுஎஸ்ஏக்கும் இருந்துச்சு. அதோட பெரிய அளவுக்கான இழப்புகள் இல்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு கூடுதல் பெனிஃபிட்டா இருந்துச்சு. ஜெர்மனில அவங்களுடைய கண்ட்ரோல் இருந்துச்சு, ஜப்பான் முழுக்க அவங்களுடைய கண்ட்ரோல் இருந்துச்சு. அதன் மூலமா புதிய லாபங்கள் அப்படிங்கிறது யுஎஸ்ஏவுக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. ஸோ அப்போ சினாரியோ எப்படி இருந்துச்சுன்னா, உலகத்துடைய சூப்பர் பவரா இருந்த பிரிட்டன் பேரரசுங்கிறது உடஞ்சு விழ ஆரம்பிச்சிருச்சு. புதிய சூப்பர் பவர்களா யுஎஸ்ஏவும் யுஎஸ்எஸ்ஆரும் உதயமாச்சு. இதை தக்க வைக்க வேண்டிய நிலைங்கிறது இந்த ரெண்டு பேர் தலையிலையுமே வந்து விழுந்துச்சு. புதுசா கிடைச்ச பதவியை பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு ரெண்டு பேருமே யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அப்படிப்பட்ட ஒரு யோசனையில விளைஞ்சதுதான் இந்த கோல்டு வார். நான் பெருசா நீ பெருசான்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்காம முறைச்சுக்கிட்டே இருப்பாங்கல்ல, அதுதாங்க கோல்டு வார். அதை தான் யுஎஸ்ஏவும் யுஎஸ்எஸ்ஆரும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு நடுவில் இந்த கோல்டு வாருங்கிறது இன்னும் பத்திக்கிட்டு எரியறதுக்கு ஃபியூயலா இருந்தது எதுன்னா அவங்களுடைய கொள்கைகள். யூஎஸ்ஏ கேபிட்டலிஸ்ட் மார்க்கெட்டை நோக்கி நகரக்கூடிய கண்ட்ரியா இருந்துச்சு. ussr கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை முன்வைக்கக்கூடிய ஒரு கண்ட்ரியா இருந்துச்சு.
அதனால கம்யூனிசம் பெருசா கேபிட்டலிசம் பெருசாங்கிற ஒரு போட்டியும் இதுக்கு நடுவுல உருவாக ஆரம்பிச்சது. lenin உட்பட பல கம்யூனிச தலைவர்களுடைய கொள்கைங்கிறது என்ன இருந்துச்சுன்னா, கம்யூனிசம் அப்படிங்கிறது ஒரு நாட்டுல மட்டுமே ஜெயிச்சதுன்னா பத்தாது, நிறைய கம்யூனிஸ்ட் அரசு கொண்ட நாடுகள் உருவாகணும். அப்படி உருவாகி அவங்க நமக்கு ஆதரவா இருந்தாதான் கம்யூனிசமும் செழிக்கும், நாமளும் செழிப்பா இருப்போம் அப்படிங்கிறது ussr உடைய கொள்கையா இருந்துச்சு. அந்த பக்கம் அமெரிக்காவுடைய கொள்கை, எல்லாருமே அவங்களுடைய மார்க்கெட்டை ஓப்பன் பண்ணி பிஸ்னஸ் பண்றதுக்கு ரெடியா இருந்தாதான் அவங்களும் வளர முடியும், அதை வச்சு நாமளும் பெருசா வளர முடியும் அப்படின்னு யோசிச்சாங்க. ஸோ உலகமே ரெண்டு துண்டா பிரிய ஆரம்பிச்சுது. ussr சப்போர்ட் பண்ணக்கூடிய நாடுகள் எது, அமெரிக்காவை சப்போர்ட் பண்ணக்கூடிய நாடுகள் எது அப்படின்னு பிரிஞ்சாங்க. இப்படி இரு துருவங்களா நாடுகள் பிரிய வேண்டிய கட்டாயத்துல இருந்தப்போ, நாங்க எந்த பக்கமுமே சாய மாட்டோம்ப்பா, நாங்க நடுநிலையா இருப்போம் அப்படின்னு ஒரு குரூப் கிளம்புனாங்க. அதுக்கு தலைமை தாங்கினது இந்தியா. இந்தியாவுடைய அப்போதைய பிரதமராக இருந்த நேரு நான் அலைன்மெண்ட் மூவ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு கோட்பாடை உருவாக்குனார். நாங்கள் எந்த பக்கமும் கிடையாது, எந்த நாட்டுக்கு எது நல்லதோ அதன் அடிப்படையில நாங்கள் முடிவுகள் எடுப்போம் அப்படின்னு அந்த மூவ்மெண்ட்டுடைய கோட்பாடுங்கிறது சொல்லிச்சு. இப்படி இந்த அணிசேரா நாடுகள் கூட்டமைப்புல ஒரு சில நாடுகள் ஒன்னா வந்து சேர்ந்தாங்க. மீதி இருக்கிற நாடுகள் எல்லாம் ரெண்டு துண்டா பிரிஞ்சு நாங்க இந்த பக்கம் நாங்க அந்த பக்கம், அதாவது யுஎஸ்ஏ பக்கம் ussr பக்கம்னு பிரிஞ்சுக்கிட்டாங்க. இது கோல்டு வார இன்னும் சூடு பிடிக்க வச்சது. அதுக்கப்புறமா அது எப்போ உச்சத்துக்கு போக ஆரம்பிச்சதுன்னா, மாத்தி மாத்தி டிஃபென்ஸ் மெக்கானிசத்துக்காக நாங்க ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருப்போம்னு ரெண்டு நாடுகளும் மாத்தி மாத்தி செஞ்சுக்கிட்டு இருந்த விஷயத்தாலதான் அது உச்சத்துக்கே போயிட்டு இருந்துச்சு. இந்த பக்கம் நியூக்ளியர் வெப்பன் இவங்க ஒரு ரெண்டு தயாரிச்சாங்கன்னா அவங்க ஒரு அஞ்சு தயாரிச்சாங்க, திருப்பி இவங்க ஒரு பத்து தயாரிச்சாங்கன்னா அவங்க இன்னும் ஒரு பத்து தயாரிச்சாங்க. அதே மாதிரி இவங்க சயின்டிபிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் இதை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு முன்னாடி நாம அதை செஞ்சு காட்டணும்னு இவங்க முயற்சி செஞ்சாங்க. ஒரு பக்கம் ஸ்பேஸுக்கு முதல் முதல்ல மனுஷனை சோவியத் அனுப்பிச்சு சாதிச்சதுன்னா, நான் மூணுக்கே மனுஷனை அனுப்பி சாதிக்கிறேன் அப்படின்னு மூணு லேண்டிங்கை பண்ணுச்சு யுஎஸ்ஏ. இப்படி மாத்தி மாத்தி போட்டி போட்டுக்கிட்டே இருந்தாங்க எல்லா விஷயத்துலயும். இப்படி போட்டி போட்டதோட நிக்கல, எப்ப வேணா அவன் நம்மளை அடிச்சிருவான், அவன் அடிக்கிறானா இல்லையான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், அவன் அடிக்கிறதுக்கு முன்னாடி நாம முந்திக்கணும் அப்படின்னு ரெண்டு பேருமே யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதனால மாத்தி மாத்தி உளவு படையை ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கிக்கிட்டே இருந்தாங்க. அதிகப்படியான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது மிலிட்ரி டெவலப்மெண்ட்லையும் உளவு படையை ஸ்ட்ராங் பண்றதுலையுமே போச்சு. அதுலதான் நம்ம ஏற்கனவே பார்த்த காமெடியெல்லாம் கூட நடந்துச்சு. இப்படி தொடர்ந்து கோல்டு வாருக்கான இன்வெஸ்ட்மெண்ட் போயிட்டு இருந்த அதே சமயத்துல ussr பெரிய அளவுக்கு டெவலப்மெண்ட் ஆகவும் செஞ்சது. பெரிய அளவுக்கான இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனுங்கிறது ஸ்டாலின் பீரியட்லேயே தொடங்கி இருந்துச்சு. அதாவது இரண்டாம் உலக போர் சமயத்துல ஃபேக்டரிஸ் எல்லாம் சேஃப்டான இடத்துக்கு கொண்டு போய் அங்க ப்ரொடக்ஷனை பண்ணாரு ஸ்டாலின் அப்படின்னு நம்ம போன எபிசோட்ல பார்த்தோம் இல்லையா. அதுக்கப்புறமா அந்த ப்ரொடக்ஷனை இன்னும் அதிகமாக ஆக்க ஆரம்பிச்சாங்க சோவியத். அதோட பக்கத்துல கம்யூனிஸ்ட் நாடுகள் இன்னும் அதிகமா உருவாக உருவாக அதன் மூலமா அவங்களுடைய பிசினஸ்ங்கிறது அதிகமாக ஆரம்பிச்சது. நல்ல லாபம் ஈட்ட ஆரம்பிச்சாங்க. இன்னும் பெரிய அளவுக்கு அவங்க வளர ஆரம்பிச்சாங்க. ஸ்டாலினுக்கு அப்புறமா ussr உடைய தலைமை பொறுப்புக்கு அடுத்து ஒவ்வொரு லீடர்ஸ் வர ஆரம்பிச்சாங்க. அவங்களுடைய ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே ussr யுஎஸ்ஏ உடைய கோல்டு வாருங்கிறது ஒவ்வொரு டைம்லையும் பீக்குக்கு போய்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு ஒரு முடிவே இல்லைங்கிற மாதிரியான சூழல் உருவாக ஆரம்பிச்சது. இது ஜியோ பொலிட்டிக்கல்லையுமே மிகப்பெரிய அளவுக்கு மாற்றங்களை உருவாக்க ஆரம்பிச்சது.
எந்த இடத்துல யாருடைய கண்ட்ரோல் இருக்கணும், யார் அந்த நாட்டை கண்ட்ரோல் செய்யணும் அப்படின்னு தீர்மானிக்கிறதுக்காக இரு நாடுகளுமே அதிகப்படியா செலவுகளை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. உதாரணத்துக்கு நம்ம மிடில் ஈஸ்ட்டை சொல்லலாம். மிடில் ஈஸ்ட்ல யாருடைய ஆதிக்கம் இருக்கு, யார் சொல்ல அவங்க கேட்பாங்க அப்படின்னு தீர்மானிக்கிறதுக்கு ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு பெரிய போட்டிங்கிறது இருந்துகிட்டே இருந்துச்சு. அதுலயும் குறிப்பா ஆப்கானிஸ்தானை அடிப்படையை வச்சு ஒரு பெரிய அரசியல் போராட்டமே நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆப்கானிஸ்தானை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்துச்சு சோவியத். சோவியத்தை அங்கிருந்து விரட்டி அடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே பல உள்ளூர் படைகளுக்கு அமெரிக்கா பொருள் உதவியும் ஆயுத உதவியும் தந்துகிட்டு இருந்தது. அப்படி ஒரு ஆயுத உதவி பெற்ற ஒரு இயக்கம் தான் அல் காய்தா. அதோடைய தலைவராக இருந்த பின்லேடன். பின்லேடனை உருவாக்குனதே அமெரிக்கா தான். சோவியத்தை துரத்தி விடணும் அப்படிங்கிறதுக்காகவே அல் காய்தாக்கு ஸ்பான்சர் பண்ணிட்டு இருந்தாங்க யூஎஸ்ஏ. அதுக்கப்புறமா அது அவங்களுக்கே அகேன்ஸ்டா மாறிச்சுங்கிறது வேற கதை. ஆனா தொடர்ந்து இப்படி மற்ற நாடுகளுடைய எல்லைகளுக்குள்ள இந்த ரெண்டு நாடுகளுடைய படைகள் தேவையே இல்லாம போர் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இது அந்தந்த நாடுகளுடைய எக்கனாமியையும் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு தான் இருந்துச்சு. யூஎஸ்ஏ கேபிட்டலிஸ்ட் மாடல்ல இருந்ததால அவங்க எப்படியாவது பணத்தை சம்பாதிச்சு அவங்களுடைய இராணுவத்துக்கு பம்ப் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அதே சமயத்துல ussr பெரிய அளவுக்கான இழப்புகளை சந்திச்சுக்கிட்டே இருந்துச்சு. சம்பாதிக்கிற பெரும் பணத்தை எல்லாம் இராணுவத்துக்கே கொண்டு போய் கொட்டிக்கிட்டே இருக்கும், அது தேவையில்லாத செலவுகளையும் சுமைகளையும் உருவாக்கிக்கிட்டே இருக்குங்கிற குற்றச்சாட்டுங்கிறது அதிகப்படியா எழும்பிக்கிட்டே இருந்துச்சு. மக்கள் சோவியத் யூனியன் அப்படிங்கிற கூட்டமைப்பின் மேல நம்பிக்கை இழக்க ஆரம்பிச்சாங்க. அங்கங்க போர்க்குரலும் எதிர்ப்பு குரலும் எழும்ப ஆரம்பிச்சது. அது எப்போ உண்மையிலேயே ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சதுன்னா மிக்கேல் கோர்பசேவ் ussr உடைய தலைமை பொறுப்புக்கு வந்ததுக்கு அப்புறமா தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராவது வருஷம் மார்ச் மாசம் ரெண்டாம் தேதி ஒரு ஏழை விவசாய குடும்பத்துல பிறந்தவர் தான் மிக்கேல் சர்ஜோவிச் கோர்பசேவ். சுருக்கமா கோர்பசேவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் பிறந்து வளர்ந்த சமயத்துல ussr உடைய தலைமை பொறுப்புல இருந்தவர் Joseph stalin. அவர் கொஞ்சம் கொஞ்சமா இளமை பருவத்துக்கு வர ஆரம்பிச்சப்போ கம்யூனிஸ்ட் பார்ட்டியில போய் ஜாயின் பண்றாரு. கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு பொறுப்புக்கா உயர ஆரம்பிக்கிறாரு. அவருடைய உழைப்பை பார்த்து அவருக்கு முக்கிய பொறுப்புகள் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல யுஎஸ்எஸ்ஆரை கண்ட்ரோல் செய்யக்கூடிய கம்யூனிஸ்ட் பார்ட்டியுடைய தலைமை பொறுப்புக்கு வந்து சேர்றாரு மிக்கேல் கோர்பசேவ். அதுக்கப்புறம் ussr அரசை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தலைவர் பதவிக்கும் அவர் தேர்ந்தெடுக்கப்படுறார். அவர் தான் ussr உடைய ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட். அதாவது அதுக்கு முன்னாடி வரைக்கும் பிரசிடென்ட் அப்படிங்கிற ஒரு பதவிங்கிறது யுஎஸ்எஸ்ஆர்ல இல்லை. அதாவது கோர்பசேவுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் என்ன பதவிகள்ல இருந்தாங்கன்னா ஜெனரல் செக்ரட்டரி ஆஃப் கம்யூனிஸ்ட் பார்ட்டியா இருந்தாங்க. அதே மாதிரி chairman of ministers council of Soviet Union அப்படிங்கிற பதவியில இருந்தாங்க. இதுதான் அவங்களுடைய சுப்ரீம் பதவியா இருந்துச்சு. அவங்கள பிரீமியர் ஆஃப் சோவியத் யூனியன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பிரசிடென்ட்டுங்கிற அடைமொழிங்கிறது அவங்களுக்கு இருந்ததே கிடையாது. அப்படி ஒரு பதவிங்கிறதே அவங்களுக்கு இருந்தது கிடையாது. அப்படி ஒரு பதவிங்கிறது கோர்பசேவுக்காக தான் உருவாக்கப்பட்டுச்சு. அதை தான் நம்ம ஃபர்ஸ்ட் எபிசோட்ல பார்த்தோம். யுஎஸ்எஸ்ஆர்ல இந்த மாதிரி கலக குரல்கள் அங்கங்க எழும்ப ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு உடனே அதை கண்ட்ரோல் பண்றதுக்காக எல்லாருக்குமே அதிகாரத்தை பிரிச்சு கொடுத்து அவங்க அவங்களுக்குன்னு ஒவ்வொரு பிரசிடென்ட்டை உருவாக்கி அவங்க எல்லாருக்குமே சேர்த்த ஒரு சூப்பர் பிரசிடென்ட்டா நாம இருப்போம் அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிச்சு ஒரு செட்டப்பை உருவாக்குனார்.
அப்படி உருவாக்கப்பட்ட அந்த செட்டப்பில் தான் பிரசிடென்ட் அப்படிங்கிற ஒரு பதவிங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. அப்படி ussr ஃபர்ஸ்ட் பிரசிடெண்ட்டாக அவர் வந்தார். ussr பிரசிடெண்ட்டாக கோர்பசேவ் வந்ததுல இருந்து இந்த கலக குரல்கள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகிக்கிட்டே இருந்துச்சு. எல்லா பக்கத்துல இருந்தும் அவருக்கு நெருக்கடிங்கிறது வர ஆரம்பிச்சது. ஆனா இவ்வளவு நெருக்கடிங்கிறது கோர்பசேவுக்கு இருந்தாலும் ஒரு சில வரலாற்று ஆய்வாளர்கள் என்ன கருத்தை சொல்றாங்க அப்படின்னா, ussr உடைஞ்சதுக்கு காரணமே கோர்பசேவ் தான். ஏன்னா அவருடைய தாட்ஸும் அவருடைய கொள்கை முடிவுகளும் அதிகமா யூஎஸ்ஏவை சார்ந்தே இருந்த மாதிரி தான் இருக்கு அப்படிங்கிறத அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டா இருக்கு. அதே மாதிரி அவருடைய பல முடிவுகள் பல நடவடிக்கைகள் எல்லாமே யூஎஸ்ஏவுடைய இன்ஃப்ளூயன்ஸ் மூலமா தான் அவர் எடுத்தாரு, அதனாலதான் யூஎஸ்எஸ்ஆருங்கிறது உடையறதுக்கே காரணமா இருந்துச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டுங்கிறத முன்வைப்பாங்க. ஆனா அதே சமயத்துல மற்ற ஆய்வாளர்கள் என்ன கருத்தை முன்வைப்பாங்கன்னா, கோர்பசேவ் வந்து ஒரு பொலிட்டிக்கல் அண்ட் எக்கனாமிக் சேஞ்ச் வந்து யூஎஸ்எஸ்ஆருக்கு கண்டிப்பா அவசியம் அப்படின்னு யோசிச்சாரு, அதை கொண்டு வர்றதுக்காக முயற்சி செஞ்சாரு, அதை அவரால் சக்சஸ் பண்ண முடியல. ஒருவேளை சக்சஸ்ஃபுல்லாக அதை செயல்படுத்தி இருந்தாருன்னா யூஎஸ்எஸ்ஆருங்கிறது உடைஞ்சிருக்காது, இன்னும் செழிப்பா அது வளர்ந்துருக்கும் அப்படிங்கிற கருத்தை வந்து முன்வைப்பாங்க. ஆனா அது எப்படி இருந்தாலும் அவருடைய லீடர்ஷிப்ல தான் ussr உடையறதுக்கான சூழல்ங்கிறதே உருவாக ஆரம்பிச்சது. யூஎஸ்எஸ்ஆருங்கிற ஒரு மாபெரும் கூட்டணியில பல நாடுகள் நாங்க தனித்தனியா பிரிஞ்சுக்கிறோம், நாங்க இனிமேல் சுதந்திர நாடா மாறிக்கிறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட சேர்த்து ஈஸ்ட் ஜெர்மனிலையும் ussr பவருங்கிறது குறைய ஆரம்பிச்சிருச்சு. Berlin Wall உடஞ்சு வெஸ்ட் ஜெர்மனி ஈஸ்ட் ஜெர்மனி ஒன்னா சேர்ந்து மறுபடியும் ஒரே தேசமா உதயமாச்சு. இது எல்லாமே உலக அளவுல ussr இன்ஃப்ளூயன்ஸை குறைக்க ஆரம்பிச்சது. ussr பார்த்து பயந்த நாடுகள் கூட திரும்ப கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி ussr அதோடைய இன்ஃப்ளூயன்ஸை இழந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது மற்ற கம்யூனிச நாடுகளுக்கும் ஒரு கேள்விக்குறியை எழுப்ப ஆரம்பிச்சது. இன்னும் தொடர்ந்து யூஎஸ்எஸ்ஆரோட சப்போர்ட்ல நம்ம இருக்கணுமா அப்படின்னு அவங்களும் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இது எல்லாமே ussr உடையறதுக்கு மிக முக்கிய காரணமா அமைய ஆரம்பிச்சது. இது எல்லாத்துக்கும் உச்சபட்சமா தனக்கு நெருக்கமா இவர் தான் இருப்பார், என்னை எல்லா வகையிலும் இவர் காப்பாத்துவாருன்னு யாரை நம்புனாரோ அவரே கோர்பசேவுக்கு ஒரு பெரிய ஆப்புங்கிறத அதுக்கப்புறமா வைக்க ஆரம்பிச்சார். அவர் தான் போரிஸ் எல்சின். போரிஸ் எல்சனை தனக்கு அடுத்த கட்ட பதவியில வச்சு அழகு பார்த்தாரு கோர்பசேவ். இன்னும் சொல்லப்போனா இந்த ussr கூட்டமைப்புலேயே மிகப்பெரிய நாடுங்கிறது russia. ரஷ்யாவுடைய இன்ஃப்ளூயன்ஸ் தான் மற்ற எல்லா நாடுகளுக்குமே இருந்துச்சு. அப்படிப்பட்ட ரஷ்யாவுடைய ஃபர்ஸ்ட் பிரசிடென்டா போரிஸ் எல்சின் அமர வச்சாரு கோர்பசேவ். ஆனா அதுக்கப்புறமா கலக குரல்கள் உருவாகி புரட்சிங்கிறது பெருசா வெடிக்க ஆரம்பிச்சப்போ அதை கட்டுப்படுத்தின போரிஸ் எல்சின் ஒரு புதிய தலைவரா உருவெடுத்தார். உருவெடுத்ததுக்கு அப்புறமா கோர்பசேவ் பண்றதெல்லாம் தப்பு, அவருடைய நடவடிக்கைகள்லாம் சரியா இல்லை, அவருடைய முடிவுகள்லாம் சரியா இல்லை, அவரை விட்டுட்டு நாம விலகுனாதான் எல்லாமே சரியாகும் அப்படின்னு வெளிப்படையா வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒருத்தரா மாறினார். கோர்பசேவ் முடிஞ்ச அளவுக்கு தன்னுடைய செல்வாக்கை மீட்டெடுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சாரு. ஆனா அது நடக்காமலே போயிருச்சு.
ஒரு கட்டத்துல ussr உடைந்து போறதுங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றா மாறிடுச்சு. இப்படி ussr உடையதுக்கான காரணம்ங்கிறது ஓவர் நைட்ல நடக்கல, அது ஒரு பெரிய ப்ராசஸாவே நடந்துகிட்டே இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுல தொடங்க ஆரம்பிச்ச இந்த புகைச்சல் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அதோட கிளைமேக்ஸை போய் நெருங்குச்சு. அப்படி கிளைமேக்ஸை போய் நெருங்கின அந்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராவது வருஷம் டிசம்பர் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி. பதினஞ்சு ஸ்டேட்ஸ்கள் கொண்ட ஒரு பெரும் தேசமா இருந்த ussr அதுக்கப்புறம் பதினஞ்சு தனித்தனி நாடுகளா பிரிஞ்சு விழுந்துச்சு. ussr உடைஞ்சதுக்கு அப்புறமா புதுசா உதயமான நாடுகள் எது எதுன்னா Armenia, Azerbaijan, Belarus, Estonia, Georgia, Kazakhstan, Kyrgyzstan, Latvia, Lithuania, Moldova, Russia, Tajikistan, Turkmenistan, Ukraine, Uzbekistan. ஆனால் அந்த பதினஞ்சு நாடுகள்ல மூன்று நாடுகள் எஸ்தோனியா, லாட்வியா, லித்துவேனியாங்கிற இந்த மூன்று நாடும் அப்பவே வெஸ்ட் பக்கம் சாஞ்சிட்டாங்க. அதாவது வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் பக்கம் அவங்களுடைய நிலைப்பாடு எடுத்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டத்தில் நேட்டோவிலையும் யூரோப்பியன் யூனியன்லையும் அவங்க மெம்பராகவே மாறிட்டாங்க. ஆனால் எந்த பக்கம் போறது அப்படிங்கிற நிலைப்பாடு எடுக்க முடியாம ஒரு மூன்று நாடுகள் தனிச்சு நின்றுச்சு. அந்த நாடுகள் எது எதுன்னா ஜார்ஜியா, மால்டோவா, அப்புறம் Ukraine. இதுல Ukraine இப்போ சமீபத்துல நேட்டோ பக்கம் போயிடணும் அப்படின்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறமா தான் அங்க உக்கிரமான போருங்கிறதே வெடிச்சிருக்கு. ஏன்னா russia எக்காரணத்தை கொண்டு Ukraine ஐ இழந்துடக்கூடாது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்படி இழந்துட்டா அவங்களுடைய பவர், அவங்களுடைய கண்ட்ரோலுங்கிறது இன்னும் குறைஞ்சிரும், இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இழந்துருவோம், அதோட பாதுகாப்புக்கு பெரிய அச்சுறுத்தல் ஆயிடும் அப்படின்னு யோசிச்சு Ukraine ஐ தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வச்சிருக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுதான் பெரிய அளவுக்கான போர் வெடிக்கிறதுக்கு காரணமா இருந்துச்சு. Ukraine போர் ஏன் நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோங்கிறதுல தெளிவாக நம்ம வந்து பேசியிருக்கோம். பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்க, டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் Belarus, Armenia, Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan, Turkmenistan, Uzbekistan இந்த நாடுகள்லாம் russia பக்கம் நிலைப்பாடு எடுத்தாங்க. அதாவது ussr அடுத்த வடிவமா இருக்கக்கூடிய russia வோட எங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டுங்கிறத அவங்க எடுத்தாங்க. இப்படி ஒவ்வொரு கண்ட்ரிஸா பிரிஞ்சு ஒவ்வொரு நிலைப்பாடு அவங்க எடுத்ததுக்கு அப்புறமா ussr ல எப்படி ஒரு கண்ட்ரோல் இருந்துச்சோ அதே மாதிரியான ஒரு நிலைப்பாடுங்கிறது ussr உடஞ்சதுக்கு அப்புறமாவும் இருக்கணும், அதே மாதிரியான ஒரு யூனிட்டிங்கிறது ஏதோ ஒரு வகையில இருக்கணும் அப்படின்னு யோசிச்சு அதுக்காக பல ஆர்கனைசேஷனை உருவாக்கி அந்த ஆர்கனைசேஷன்ல இந்த நாடுகள் ஒவ்வொன்றுமே ஏதோ ஒரு வகையில மெம்பர்ஷிப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. உதாரணத்துக்கு காமன்வெல்த் ஆஃப் இண்டிபெண்டன்ட் ஸ்டேட்ஸ் அப்படிங்கிற ஒரு கூட்டமைப்புங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. யூரேஷியன் எக்கனாமிக் யூனியன்கிற ஒரு கூட்டமைப்புங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. Collective security treaty organisation C S T O அப்படிங்கிற ஒரு கூட்டமைப்புங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. இந்த ஒவ்வொன்றுலையுமே இந்த பதினஞ்சு நாடுகள்ல இருந்த ஒவ்வொரு நாடுகளும் ஏதோ ஒரு வகையில russia வோட கை கோத்துக்கிட்டாங்க. உதாரணத்துக்கு சிஎஸ்டிஓ அப்படிங்கிறது அவங்களுடைய இராணுவத்தை வந்து ஷேர் பண்ணிக்கிறது, அதாவது கூட்டு பாதுகாப்பு முறையில் செயல்படுறதுக்கான ஒரு அமைப்புங்கிறது இந்த சிஎஸ்டிஓ, நேட்டோ மாதிரி. அப்படி இந்த சிஸ்டம்ங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. இப்படி ஒவ்வொரு ஆர்கனைசேஷனை உருவாக்கி யூஎஸ்எஸ்ஆர்ல எப்படி ஒரு யூனிட்டி இருந்துச்சோ அதே மாதிரியான ஒரு யூனிட்டியோட செயல்படணும் அப்படின்னு முடிவெடுத்து செயல்முறைக்கு கொண்டு வந்தாங்க. புதுசாக உருவான இந்த பதினஞ்சு நாடுகளில் இந்த புதிய வாய்ப்பை பயன்படுத்தி பெருசாக வளர்ந்த நாடுகளும் இருக்கு, அதே மாதிரி வீழ்ச்சியை சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நாடுகளும் இருக்கு, அதே மாதிரி ஒரு சில தனிநபர்கள்கிட்ட சிக்கி சின்னாபின்னமாயிட்டு இருக்கக்கூடிய நாடுகள் அப்படிங்கிறது இருக்கு. அதுக்கு உதாரணமா துர்க்மெனிஸ்தானை சொல்லலாம். துர்க்மெனிஸ்தான்ல எப்பேற்பட்ட ஒரு காமெடியான ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஏற்கனவே ரொம்ப பழைய வீடியோ ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க கண்டிப்பா போய் பாருங்க, செம ஃபன்னா இருக்கும். ஆனா இப்படி பதினஞ்சு நாடுகளா பிரிஞ்சிருந்தாலும் யூஎஸ்எஸ்ஆர்ல எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருந்துச்சோ அதே அளவுக்கான இன்ஃப்ளூயன்ஸை தொடர்ந்து தக்க வச்சுக்கிறதுக்காக russia எப்பவும் போராடிக்கிட்டே இருக்கு. அதற்கான அரசியல் காய் நகர்த்தல தான் செஞ்சுக்கிட்டே இருக்கு. ரஷ்யாவுடைய அதிபர்களா வரக்கூடிய ஒவ்வொருத்தருமே அதை நோக்கி மட்டுமே தான் சிந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிதான் இப்போ ரஷ்யாவுடைய அதிபராக இருக்கக்கூடிய Putin உம் சிந்திச்சுக்கிட்டு இருக்காரு. அதனுடைய விளைவாதான் இன்னைக்கும் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்குமான ஒரு பனி போருங்கிறது மறைமுகமா தொடர்ந்துகிட்டே இருக்கு. அதனால ஜியோ பொலிட்டிக்கல்லையுமே அப்பப்போ பெரிய அளவுக்கான தாக்கங்களும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ரஷ்யாவையும் ரஷ்யாவுடைய ஆட்சி அமைப்பையும் ஒரு த்ரெட்டா தான் யூரோப்ல இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி அவங்க த்ரெட்டா பார்க்கறதுல இருந்து எவ்வளவு அறுவடை செய்ய முடியும் அப்படின்னு யூஎஸ்ஏ பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த விஷயத்துல யாருடைய கை பெருசாகும்போதோ அவங்க தான் ஒட்டுமொத்த உலகத்தையும் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அந்த விஷயத்தை எப்பவுமே நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்னு ஆளுக்காள் துண்டை சுத்திக்கிட்டு இருக்கிறது தான் இங்க பல பிரச்சனைகளுக்கு காரணமா இருக்கு. அவ்வளவுதான். சரி, ஓகே பிக் பஸ், இதுதான் ussr அப்படிங்கிற ஒரு மாபெரும் தேசங்கிறது எப்படி உடைஞ்சது அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவான விளக்கம். இந்த சீரீஸ் அதை உங்களுக்கு ரொம்ப தெளிவாக விளக்கியிருக்கும், ஒரு புதிய அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்புகிறேன். இந்த சீரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கண்டிப்பாக லைக் பண்ணிவிடுங்க. ஒவ்வொரு வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. அதை நான் சொல்லியிருக்கணும், ஏற்கனவே டியூரேஷன் அதிகமாகிட்டு இருக்குங்கிறதுனால சொல்லலை. முடிஞ்சால் இப்போ போய் ஒரு லைக்கை ஒன்று தட்டி விட்டுருங்க. உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன சீரீஸ் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதில் எது நல்லா இருக்கோ அதை நாங்கள் கண்டிப்பாக பண்ணுறோம். அதே மாதிரி இந்த மாதிரி சீரீஸ் எல்லாம் தொடர்ந்து பண்ணுறதுக்கு வந்து எங்களுக்கு நிறைய செலவுகள் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா நிறைய ரிசர்ச் பண்ண வேண்டியிருக்கு, ரிசர்ச் வெப்சைட்டுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியிருக்கு, புத்தகங்கள் வாங்க வேண்டியிருக்கு. இது எல்லாத்துக்குமே ஒரு பெரிய செலவுங்கிறது எங்களுக்கு வந்து ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. அதெல்லாம் பேர் பண்ணுறதுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட்டை சூப்பர் thanks மூலமாக கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். கொடுக்க முடிஞ்சவங்க கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.